அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க திருக்குறளுக்குள்ள போயிடலாம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய அதிகாரம் அறன் வலியுறுத்தல். குறள் எண் இரண்டு. அறத்தினூங்கு ஆக்கமும் இல்லை, அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு. அறத்தினூங்கு ஆக்கமும் இல்லை, அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு. விளக்கம்: ஒருவருடைய வாழ்க்கைக்கு அறத்தை விட நன்மையானதும் இல்லை, அறத்தை போற்றாமல் மறப்பதை விட கொடியதும் இல்லை. இக்குறள் வழியாக என்ன சொல்லியிருக்காருன்னா, அறத்தினூங்கு ஆக்கமும் இல்லை. நம்ம போன திருக்குறளில் படித்ததுதான், சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தினூங்கு ஆக்கம் எவனோ இருக்கு. அப்போ அறத்தினூங்கு, அறம்னா என்னங்க? அறத்தை விட, அறத்தின் ஊங்கு அப்படின்னா அதை விட மேலான அப்படின்னு அர்த்தம். அப்போ அறத்தை விட மேலான ஆக்கமும் இல்லை. ஆக்கம்னா உயர்வு. அப்போ அறத்தை விட மேலானது எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. மேலானதுன்னா நன்மை, நன்மை தரக்கூடியது எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அதற்கடுத்து அதனை மறத்தலின், எதனை? அறத்தை. அறத்தை நீங்கள் மறந்துட்டீங்க அப்படின்னா அதை விட கொடியதும் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் அறத்தை மறந்துட்டீங்க அப்படின்னா அதை விட கேடு விளைவிப்பதும் எதுவும் இல்லை அப்படின்னு திருவள்ளுவர் சொல்கிறாரு. எதனால் சொல்கிறாரு? முதல் திருக்குறளில் என்ன சொல்லியிருக்காரு? இப்போ அறம் செய்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு நன்மை வரும் அப்படின்றத முதல் திருக்குறளில் நம்மளை சொல்லிட்டாரு. நன்மைனா என்ன நன்மை? சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும். அப்போ சிறப்பையும் தரும் செல்வத்தையும் தரும் அப்படின்னு சொல்லிட்டாரு. இது ஒரு திருக்குறளை முடிச்சிட்டாரு. அதுக்கடுத்து இரண்டாவது திருக்குறள்லையும் அதே வார்த்தை தான் சொல்கிறாரு. அறத்தினூங்கு ஆக்கமும் இல்லை, அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு. அப்போ அறம் வந்து நன்மையானதான் தரும் அப்படின்னு சொல்லிட்டு அறத்தை செய்யணும்னு சொல்கிறாரு. அடுத்த வரியில் அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு அப்படின்றாரு. எதனை மறத்தலாம்? அந்த அறத்தை மறந்துச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கேடானது விளைவிக்கும் அப்படின்னு சொல்கிறாரு அவர். இப்போ நம்ம ஒரு சின்ன குழந்தைய வந்து படிக்க சொல்கிறோம், படிக்க மாட்டேங்காங்க. இடே நீ படிடா அப்படின்னு முதல்ல ஒரு சொல்கிறோம். அப்போ முதல் திருக்குறள் மாதிரியா டே படி அப்படின்னு சொல்கிறோம், படிக்கலை. சரியா, சரி படிக்கிறேன். ரெண்டாவது திருக்குறளில் சொல்கிறாரு, அந்த அறத்தை நீங்கள் செய்யுங்க அப்படின்றாங்க. அதே மாதிரியே படிடா அப்படின்றாங்க.
மறத்தலின் ஊங்கில்லை கேடுனா என்ன? நீங்கள் இதை செய்யலைன்னா உங்களுக்கு வந்து கேடானது விளைவிக்கும் அப்படின்றார். அதே மாதிரி இடை நீ படிக்கலை அப்படின்னா இன்னும் உன்னோட தேர்வில் நீ வெற்றி பெற முடியாது அப்படின்னு சொல்கிறோம். சரியா? அப்போ ஒரு ஒரு அறத்தை வலியுறுத்துகிறாங்க அப்படின்னா அதற்குரிய நன்மையை சொல்லி அந்த நன்மையை நீ செய்யலை அப்படின்னா அதுக்குரிய தீமை வந்து உன்னை வந்து சேரும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இப்போ நீ படிக்கலை அப்படின்னா நீ தேர்வில் வெற்றி பெற முடியாது, அப்போ ஒரு நல்ல வேலைக்கு போக முடியாது நம்மளால். இந்த கருத்தை தான் திருவள்ளுவர் வந்து வலியுறுத்துறாரு. அப்போ ஒவ்வொரு நாளும் நாம் அறத்தை வந்து பின்பற்றி வாழ வேண்டும், அறத்தை நாம் செய்ய வேண்டும், பிற மனிதர்களை துன்புறுத்தக்கூடாது, அவர்களுக்கு நன்மையானதை நாம் செய்ய வேண்டும் அப்படின்ற கருத்தை வந்து வலியுறுத்துறாரு. இப்போ எதுக்காண்டி திருவள்ளுவர் வந்து சொல்கிறாரு? நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். என்னங்க நிறைமொழி? நிறைமொழினா சான்றோர்கள் கூறக்கூடிய அந்த நிறைமொழி மாந்தர்னா யார்? அந்த நிறைவான மொழியை கூறுகின்ற மாந்தர். சரியா? பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். அவர்கள் கூறக்கூடிய சொற்கள் வந்து இவ்வுலகத்தில் ஆனது நிலத்தில் நிற்கும்ன்றாங்க. அப்போ திருவள்ளுவர் நமக்காக இந்த திருக்குறளின் திருக்குறளின் வழியாக அறத்தை நமக்கு சொல்கிறதுனால இந்த திருக்குறளானது இந்த உலகத்தில் நிலைத்து நிற்கக்கூடிய குறளாக விளங்குகிறது. அறத்தினூங்கு ஆக்கமும் இல்லை, அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு. அறத்தை வந்து நீங்கள் செய்யணும். ஒருவருடைய வாழ்க்கைக்கு அறத்தை விட நன்மையானது இல்லை. அறத்தை மறந்துட்டீங்க அப்படின்னா அதை விட கேடானது இல்லை அப்படின்ற விஷயத்த திருவள்ளுவர் இந்த திருக்குறள் மூலமாக நம்மளுக்கு வலியுறுத்துறாரு. அடுத்த நிகழ்ச்சியில் அடுத்த திருக்குறளையும் அத் அடுத்த அந்த திருக்குறளுடைய பொருளையும் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.